இறைவாக்கு எங்கும் புறப்பட்டு வரும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இறைவாக்கு எங்கும் புறப்பட்டு வரும். இறைவாக்கு எங்கும் புறப்பட்டு வரும், எவர் வாயினின்று புறப்பட்டு வரும், அது கடவுளுடைய விருப்பத்தை சார்ந்தது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பொதுவாக ஆண்டுடைய ஊழியர்கள், ஆண்டுடைய அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், தீர்க்கதரிசிகள், இறைவாக்கினர்கள் இறைவாக்கு உரைக்கிறார்கள். எரேமியா பதினைஞ்சாம் அதிகாரம் பத்தொன்பதில் வாசிக்கிறோம், பயன் உள்ளவற்றை பேசி பயன் அற்றவற்றை நீக்கினால் நீ இறைவாக்கினராயிருப்பாய் என்று இயேசு பெருமான் சொல்லுகிறார். கடவுளால் அழைக்கப்பட்டு, கடவுளால் அர்ச்சிக்கப்பட்டு, கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டு, கடவுளால் அனுப்பப்படுகிற பிள்ளைகள் அந்த அபிஷேகத்தின் வல்லமையிலே கடவுள் சொல்லுவதை, கடவுள் சொல்ல இருப்பதை மக்களுக்கு சொல்லுகிறார்களே, அது இறைவாக்காக இருக்குது. அது மட்டுமல்ல, சில நேரங்களில் எவர் வழியாகவும் எவ்விடத்தில் நின்றும் தன் இறைவாக்கை கடவுள் வெளிப்படுத்துவார். அதற்கு ஒரு உதாரணம் தான் கயபா. வாசிக்கிறேன், யோவான் நற்செய்தி பதினொன்றாம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முதல் வாசிக்கின்ற பொழுது, கயபா என்பவர் அவர்கள் ஒருவர் தலைமை குரு. கயபா என்பவர் அவர்கள் ஒருவர், அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாயிருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை, இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார். இதை அவர் தாமாக சொல்லவில்லை. அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாய் இருந்ததால் இயேசு தம் இனத்திற்காகவும் தன் இனத்திற்கு மட்டுமின்றி சிதறி வாழ்ந்த கடவுளின் பிள்ளைகளை ஒன்றாய் சேர்க்கும் நோக்குடன் அவர்களுக்காகவும் இறக்கப் போகிறார் என்று இறைவாக்காக சொன்னார். முரண்பாடான வாழ்வு கயபா வாழ்வு. இயேசு கிறிஸ்துவின் போதனைகளுக்கும் திருச்சட்டத்துக்கு உட்பட்ட அந்த கயபா தலைமை குருக்கும் முரண்பாடான வாழ்வு. ஆனால் அவர் வழியாக இயேசு கிறிஸ்து குறித்தான இறைவாக்கு அங்கே உரைக்கப்படுகிறது. இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பயன் உள்ளவற்றை பேசி பயன் உள்ளவற்றை பேசி பயனற்றவற்றை நீக்கினால் நம்மை கடவுள் இறைவாக்கராக பயன்படுத்தும். சில வேளைகளில் எந்த இடத்திலும் எவர் வழியாகவும் கடவுள் தனது திருவுளத்தை வெளிப்படுத்துவார். தன்னை குறித்தான இறைவாக்கை உரைக்க வைப்பார். அதை ஆவியில் நிரம்பிய நாம் கண்டுகொள்ள முடியும். அத்தகைய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நாமும் இறைவாக்கு உரைக்கக்கூடிய பிள்ளைகளாய், தீர்க்கதரிசிகளாய், அபிஷேகம் செய்யப்பட்ட பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.